மிஸ் மேல நாங்க நம்பி வெச்சிருந்தா நாங்க சிபிசிடி என்கொயரிங்க கேக்கலாம் நீங்க கோரிக்கை அதுவே கிடையாது சிபிசி சிபிஐயோ சிபி இல்ல கிரிய நாங்கள் லாண்டட் அஸ் அ கமிஷனர் உங்க மேல நாங்க நம்பி வெச்சிருந்தா நாங்க வந்து எந்த கோரிக்கையுமே கேட்கல ஒரே சிங்கிள் கோரிக்கை ரிமைண்ட் பண்ணனும் ஆல்ரெடி தே ஹே நேம்ட் இன் எ एससीஎஸ் அட்ரஸ் கேட் நார்மல் ஐட்டன் கிடையாது ஐஜி சார் ஆல்ரெடி யூ சாதாரண ஒரு மர்டர் கேஸ்ல யாவது நீங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் என்ன ஏதுன்றது பாயிண்ட்ல போகலாம் Says, this is nc status right the act itself remind is a must but anna simple நீங்க ரிமைண்ட் பண்ணுங்க நான் வந்து அதுக்கு அப்புறமே உங்களுக்கு எதுமே பண்ணல انا मिनिस्टर थैंक्स बोलிட்டு நான் எங்களுடைய நல்ல நடக்குது ப்ரோசீட் பண்றோம் தலைவர் सिंपल புரியுது இல்ல கிராமங்கள் மேனேஜர்ஸ் எல்லாமே நீங்க தான் ஆனா எனை கிராமங்களும் இருக்காங்க இருக்காதல நீங்க அவங்க டிமாண்ட் ஒரே டிமாண்ட்

ஒன் மோர் இஸ்ு எல்லா ஆள் போட்டு இங்க வந்து பாக்குறதுக்கு கூட ஆள் விடாம அது ஒரு பெரிய பெரிய டிமாண்ட் இல்ல அது நீங்க பாயிண்ட் போடுவீங்க நாங்க பண்றோம் நீங்க போலீஸ் போட்டு நாங்க சொல்லவே இல்ல அது அது உங்களுடைய பிரச்சனை இல்ல அடுத்தாலுமே நாங்க அது உங்களுடைய நீங்க பண்றீங்க டிமாண்ட்

சந்தேகம் <tompa> இதுக்கு <to> <tompa> <tompa> ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து அவன் முதல்ல எடுத்த உடனே ஃபாதருக்கு தான் ஃபோன் பண்றாரு அப்பா நான் அவனை விட்டுட்டேன் அந்த அப்பன் சார் இல்லையா அவன் ஃபாதர் போலீஸ் இன்ஃபார்ம் பண்றாரு அவர் பையனை காப்பாற்றுறதுக்கு இப்போ நீ போலீஸ் கொண்டு செட்டில் பண்ணி கொடுக்குறாரு உங்ககிட்ட அவர் ஹேண்டோவர் பண்றாரு அட்லீஸ்ட் இவரா சோ அப்போ இவர் சொல்லாமல் ஆர்டர் பண்ணிக்க மாட்டாங்கிறது தான் எல்லா மக்களுடைய இல்லை எல்லாருடைய இல்லை மாதிரிதான் அப்போ ஸோ அவங்க அப்பா அட்லீஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வர்றாருல்ல எப்படி அவரை போய் இன்வெஸ்டிகேட் போட போறீங்க இதுதான் நடந்து போச்சேன் இவர் தானே சொல்றாரு உங்க போலீஸ்க்கே என் பையன் ஆர்டர் பண்ணிட்டான்னு சொன்னா அப்புறம் விட்டுறீங்களா

அவங்க ஃாதர் முதல்ல அரஸ்ட் பண்ணுங்க இல்ல வேற எந்த டிமாண்ட் இல்ல இன்வால்வ் இன் திஸ் கேஸ் அவ்வளவுதான் இந்த கேஸ் தான் இன்வால்வ் ஆயிட்டாங்க நீங்க சொன்னா விசாரிக்கிற விசாரிக்க எப்ப விசாரிச்சு எப்ப பாடி எடுத்து இந்த மதர் சாப்பிடல இவர் சாப்பிடல ஃபேமிலி ஃபுல்லா சஃபர் ஆயிட்டு மூணாவது நாள் பட்டினா இருக்காங்க நான் இவங்களுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு ஓப்பனா சொல்லி எல்லா வில்லேஜஸ் இங்க பாத்துருக்கோம் அவ்வளவு பேரும் என்ன என்ன நினைச்சிட்டு பாருங்க நம்ம டிபார்ட்மெண்ட் என்ன நடப்பாங்க கவர்மெண்ட் என்ன யூஸ் பாருங்க கிடைச்சதுக்குலாம் அமைச்சர்களுக்கு நாங்க இன்னொன்னு கோரிக்கை வைக்கறோம்னா இவங்களுக்கு கைது பண்ணனும் பிளஸ் வந்து விரைவு நீதிமன்றம் மூலமா வழக்கை ஒரு மாசம் நடத்தணும் இப்ப நம்ம அண்ணா யுனிவர்சிட்டி கேஸ் அந்த மாதிரி நடatom போல இது எல்லாமே சேர்த்துதான் எல்லாமே சேத்து சொல்றதுக்கு போஸ்ட் ட்ராக்கிங் திஸ் இஸ் எ சிமிலர் அகரன்ஸ் இன் தி தொடர்ந்து கொலை நடந்துட்டு தான் இருக்கு குண்டாஸ் போடுறீங்க the case கேஸ் கன்விஷன் வாங்கி கேஸ் ஸ்டாண்ட் ஆகுறது சொல்லி தான் உடனே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் அவங்க அப்பா குடுக்குறாங்க அப்ப அவங்க அப்பா கிட்ட சொன்னா போது மறுபடியும் பாறோம் எல்லாரும் நான் மட்டும் கேடி அப்ப அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அப்பா செய்யல சோ அவ பேட் ஹேபிட் வந்து கஞ்சா அடிக்கிறான் தண்ணி அடிக்கிறான் பாத்தீங்களா

சோ அந்த பேரண்ட்ஸ் தப்பா வளர்த்ததுனால அவனுக்கு தண்டனா கூட இருக்கட்டும் அவன் செய்ய சொன்னா செய்யலான பாத்து போறான் ஆனா தப்பு பண்ணதுக்கு அவங்க பேரண்ட்ஸ்க்கு தண்டனை வேணுமா ஏன் போலீசுங்கிற காப்பாத்தி ட்ரை பண்ணி காப்பாத்தான

ஒரு <laughs> நிமிஷம் <laughs>

Béni bési is na bés to à la bési to à la.